ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய், ம் ம்.
இன்னைக்கு நம்ம என்ன கார்த்திகை பன்னிரெண்டாவது நாள் பன்னிரெண்டாவது நாள் நம்ம சூப்பரா ஒரு ரெண்டு வகையான தோசை ரெசிபி தான் பார்க்க போறோம்.
ஆமாம், தோசையா?
எஸ், தோசை நிறைய போடவும் இல்லை நம்ம.
ஓகே.
ஏன்னு கேட்டோம்னா இன்னைக்கு வந்து மாவு இல்லாததுனால ஹோட்டல் ஸ்டைல மசாலா தோசை ஒண்ணு.
ம் ம்
அடுத்தால வந்து எங்க ஊர்ல கிடைக்கக்கூடிய கடலை, அது நம்ம சாப்பிட்டதில்ல.
எல்லா ஊர்லேயும் கிடைக்குமே.
இங்க வந்து எங்க ஊர்ல இது ஸ்பெஷலா கிடைக்கும்.
எல்லா ஊர்லேயும் கிடைக்கும். கொண்ட கடலை தானே?
கொண்ட கடலை தான்.
சரி,
கடலையை வச்சு ஒரு மசாலா தோசை ரெடி பண்ணி தருவாங்க.
ரைட், அப்படி சொல்லுங்க. ஆ
ரெண்டு வெரைட்டிஸான மசாலா தோசை. ஓகே, அதனால ரெண்டு வெரைட்டிஸ் நம்ம இன்னைக்கு செய்ய போறோம்.
சரி.
ரெண்டு வெரைட்டிஸ் செய்யறதுக்கும் தோசை மாவு இல்லாததுனால ரவையை வச்சு நம்ம எப்படி ரெடி பண்ணிடலாம். முருகல் தோசை டேஸ்டா தோசை திங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்ஸ்டன்டா ரெடி பண்ணக்கூடிய ஒரு மாவு.
தோசை மாவு இல்லைன்னா அதே மாதிரி டேஸ்ட்டுக்கு.
ஓகே, அதுக்காக வேண்டி நான் ஒரு கப்பு போல ரவை எடுத்து வச்சிருக்கேன்.
ரைட். ம் சரி.
ஆ இதுக்கு கூட வந்து ஒரு கப்பு ரவைக்கு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, இல்லைன்னா கோதுமை மாவு, எந்த மாவுனாலும் சேர்த்துக்கிடலாம்.
ம்
நம்ம வந்து இன்னைக்கு என்ன மாவு சேர்க்க போறோம்னா நான் கடலை மாவு தான் சேர்க்க போறேன்.
ம்
ரெண்டு ஸ்பூன் அளவுனா
ம்
சரியா? இதே அளவுல பச்சரிசி மாவு சேர்த்துருவோம். சரியா?
ம்
பைண்டிங்காக நம்ம கடலை மாவு எல்லாமே நம்ம சேர்ப்போம். இது ஒவ்வொரு ஆளும் இஷ்டம் போல பச்சரிசி மாவு, பச்சரிசி மாவு கம்பல்சரியா சேர்க்கணும். கடலை மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு சேர்த்துக்கலாம்.
ஐட்டம் ரொம்ப இருக்கா?
ஆமா, இன்னைக்கு நிறைய ஐட்டங்கள் இருக்கு.
கிழங்கு, உருளைக்கிழங்கு, கடலை, தேங்காய், வத்தல், பல்லாரி.
எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கேன். வத்தல் வந்து வறுத்து வச்சிருக்கேன். சில்லி ஃபிளேக்ஸ் நம்ம கடையில வாங்க இந்த நொறு நொறுன்னு பொடிச்சு வச்சிருப்பாங்களா, அந்த வத்தலுக்காக வேண்டி வறுத்து எடுத்து வச்சிருக்கேன்.
ஆமாம்.
இதுல உள்ளி எல்லாம் வெட்டி வச்சிருக்கேன். இது வந்து வெந்நீர்ல போட்டு வச்சிருக்கேன் ஒரு சட்னி.
ம் ம்
அதுக்கப்புறம் கேஷ்யூ, அதுவும் ஒரு சட்னிக்கு தான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
ம்
சின்ன உள்ளி நமக்கு எதுக்காக தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு தூக்கி வெளியே எடுத்து வச்சிருக்கேன். ஓகே, முதல்ல இதை மிக்ஸ் பண்ணி வச்சு நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ணும்போது மாவு நல்லா ரெடியாகி இருக்கும்.
ம்
ஏன்னா இது டக்குன்னு செய்யும்போது மாவு வந்து திரி திரியா தெரியும்.
ம்
கொஞ்சம் கோர வச்சு செய்யும்போது திரி திரியா தெரியாது.
ம்
கூட சீனி இதுல ரவை போட்டிருக்கோம். ஒரு கப்பு ரவை, இந்த கால் கிலோ ரவை வருமா?
ம்
அதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு, ஒரு அரை ஸ்பூன் போல சீனி போட்டிருக்கேன்.
ம்
இனி இதுக்கு தேவையான அளவு உப்பு போடணும்.
ம்
போட்டாச்சா?
ம்
அது மாதிரி நம்ம உடனே சுடுறதுனால நம்ம வந்து தயிர் சேர்க்கணும்னா ஆ
ம் தயிர்.
தயிர் இல்லாம மோர் இல்லாம நான் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். நம்மள்ட்ட இன்னைக்கு குறவா தான் இருந்துச்சு. இல்லைன்னா ஒரு கப் ரவைக்கு ஒரு கப்பு தயிர் சேர்க்கலாம். மிக்ஸ் பண்ணிடுவோம்னா.
தண்ணி ஊற்றிடுவோமா?
ம்.
ஃபர்ஸ்ட் ரவை எல்லாம் முங்கடி அளவு தண்ணி ஊற்றி வச்சுடுவோம். அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணும்போது அது ப்ரிப்பேர் ஆகி இருக்கும்ல, அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கிடலாம்.
ம். ஓகே.
நல்லா அதை மிக்ஸ் பண்ணி மட்டும் நம்ம என்ன செய்யணும், பத்து பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டும், முடிச்சிடுவோம்.
ம்.
நான் வந்து இந்த வத்தல் வந்து வறுத்து வச்சிருக்கேன். இதை வந்து சூடோடி லைட் சூடு ஆறினோடனே பொடிச்சிடணும்.
ம்.
திரும்பி நான் என்ன தணுத்துட்டுனா பொடிக்க கஷ்டமா இருக்கும். உப்புமாவில் ஒரு உப்புமாளவு உண்டு, அதுக்கு இந்த மாதிரி தான் ரெடி பண்ணணும்.
ம். ஆமாம்.
பொடிச்சு போட்டால் சீக்கிரம் ரெடி ஆயிரும். அதுக்காண்டி தான் உடச்சி போடுவேன்.
ம். Chilli flakes ready.
okay, Chilli flakes ready. கழுவி வச்சுருவோம். இனி வந்து இதை ஆன் பண்ணி வச்சிருக்கேன்.
ம்.
இந்த அடுப்பையும் ஆன் பண்ணிட்டு ரெண்டு மசாலாவுமே நம்ம ஒரேடியாக ரெடி பண்ணிடலாம்.
ஓகே.
டைம் ஆகிட்டே தேங்காய் எண்ணெய் ஊற்றிடுவோம்.
ம்.
இது கடலை இருக்கலாம், ஒன்று ரெண்டா நம்ம மேட்ச் பண்ணி நல்லா வேக வச்சிடணும்.
வேக வச்சுட்டு நல்லா மசி மசிச்சிடணும்.
மசிக்க நல்லா மசிக்கணும், ரொம்ப மசிக்க கூடாது. கையை வச்சே மசிச்சிருக்கலாம். சரியா? எப்படி இருக்கட்டு. இங்க ரெடி ஆயிட்டு, ரெண்டுமே ரெடி ஆயிட்டு. இதுக்கு போட்டுருவோம் கடுகு, அடுத்தல பருப்பு, உளுந்து.
ம். கடலை பருப்பா?
ஆமா, கடலை பருப்பு உளுந்து. இது எதுனா உருளைக்கிழங்கு மசாலா இருக்குன்னா
ம்.
உள்ளி.
கேஷ் நம்ம வந்து இந்த பச்சை மிளகு கொடை மிளகு இருக்கலாம், அதை ஆட் பண்ணியிருக்கேன்.
ம், ம்.
போடணும். லைட்டா உப்பு சேர்ப்போம். சரியா? இது வசங்கணும். இதுக்கு தாளிப்பே வேற. இந்த பெருஞ்சீரகம் போட்டுட்டு சின்ன ஜீரகம் இருக்குல்ல, நம்ம கறிக்கு போடுறோம் அந்த ஜீரகம் வந்து போடணும். ரெண்டு ரெண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு போடணும். இதுக்கும் உள்ளி தான் போடணும். உள்ளி நிறைய போட வேண்டாம். உள்ளி, தக்காளி ரெண்டுக்குமே தாளிப்பு வேற வித்தியாசமான தாளிப்பு. இந்த வசம் கட்டு இந்த நேரத்துல நம்ம வந்து அந்த கடையில உள்ள தொலி எடுத்துருவோம்னா
அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது.
ஒண்ணும் செய்யாது. நம்ம எல்லாத்துலயுமே சத்துக்கள் நிறைய உண்டு. தொலி எல்லாத்துலயுமே சும்மா நிற்கக்கூடிய நேரத்துல கட் பண்ணி எடுப்போம், அவ்வளவுதான். இல்லை இப்படி ஒண்ணு ரெண்டா இப்படி பிசைஞ்சிட்டாலே போதும். எதுக்குன்னா நம்ம மசாலா எல்லாம் உள்ள தப்ப இறங்கணும்ல, அதுக்காக வேண்டிதான்.
ம்.
இது கொஞ்சம் நல்லா வசஞ்சிட்டு இந்த டைம்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட். நான் இதுல வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் போடுவேன் தவிர மற்றபடி மசாலா வேற எதுவுமே ஆட் பண்ண மாட்டேன்.
ம்.
வத்தல் பொடி, கொத்தமல்லி பொடி.
மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த இதுக்கு வந்து உடனே இனிமேல் மஞ்சள் பொடி போடுவோம். இந்த மசாலாக்கு ரொம்ப நான் என்ன சொல்றேன்னா ரொம்ப வசக்காண்டா, லைட்டா ஒரு ஆஃப் குக் பண்ணிக்கிட்டு நம்ம இதை வந்து இந்த கிரன்ச்சியோடி சாப்பிடும் போது டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ம்.
உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சிருக்குதும்.
ம்.
எவ்வளோ தேவைப்படுதோ நம்ம என்ன செய்யலாம், போட்டு விட வேண்டியது. ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றணும்.
ம்.
ஏன்னா உப்பு போடலைல, அதுக்காக வேண்டி ஒரு கால் கிளாஸ் தக்காளியும் போட்டுருணும்.
ம்.
நான் வந்து இதுல ஃபுல்லா இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணல, ஆஃப் தான் ஆட் பண்ணிங்க. ஏன்னா ரவையில நம்ம தோசை மாவுல உப்பு இருக்கும்ல,
ம். ம்.
இருக்கு இப்படிதான் இருக்கும்.
ம்.
இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிருவோம்னா
ம்.
இதாகட்டு. இங்க மசாலா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு ஓகே. இந்த டைம் நல்லா இதுலயுமே உப்பு ஆட் பண்ணலை.
ம்.
உப்பு கடலை வேக வைக்கும்போது லைட்டாக ஆட் பண்ணி இருக்கு.
ம்.
கால் கிளாஸ் தண்ணி, ஒரு கிளாஸ் குறவா சேர்த்தா போதும். இதுல தேங்காய் இருக்கலாம், பொடிச்சு பொடிச்சா வச்சிருக்கேன்.
ம். ம். ஆமா.
இது அப்படியே போட்டுருக்கேன். இது தக்காளி தான், சூடுதான்.
இது கூட இனி என்ன செய்யணும், கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வரணும்னால நான் வந்து காஷ்மீரி சில்லி இருக்குல்ல, தண்ணியில லைட்டாக கலந்து ஆட் பண்ண போறேன்.
ஆமாம்.
இது ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிருவோம். இது ரெடி ஆயிடுச்சு.
ம்.
சூப்பராக கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிட்டா.
ஆமாம்.
இனிமேல் என்ன செய்யணும்னா, நம்ம இதுல தேங்காய் இது போட்டாச்சுன்னா இது முடிஞ்சு இது ஒரு அஞ்சு நிமிஷம் இது அப்படியே அரைக்க போறேன்.
ம். என்னது? அப்படியா?
ஆமா, கார சட்னி மாதிரி
ம். எல்லாம் வெந்நீரில் போட்டுருங்க.
எல்லாமே வெந்நீல கோரை போட்டு வச்சிருக்கேன்.
என்னெல்லாம் க ம்.
தக்காளி ரெண்டு தக்காளி, அரை பல்லாரி, ஒரு அஞ்சாறு பச்சை மிளகு, அஞ்சாறு பூடு வெள்ளை பூடு போட்டு கொஞ்சம் வெந்நி கொதிக்க வெந்நி இருக்கலாம்.
ம்.
ம் வச்சாச்சு. தண்ணி இருக்கட்டு. இது கூட இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு சின்ன துண்டு புளி சேர்க்கணும்.
ம். ம்.
கழுவி எல்லாம் ஒன்று ஊத்தாண்டா, ஏன்னா இது கட்டியா இருந்தா நல்லா இருக்கும், அதுக்காக வேண்டிதான்.
ஆமாம்.
இனி அடுத்தால தேங்காய் சட்னி அரைக்க போறோம்.
ஓஹோ!
தேங்காய் நட்ஸு கொஞ்சம் சின்ன ஒரு பூடு போடணும். ஒன்று காரமாக இருந்தால் ஒன்று ஸ்வீட்டாக இருந்தால் போதும். உப்பு போடணும்.
இதுக்குமே புளி போடணும், போட்ட மாதிரி தெரியாம போடணும், ரொம்ப போடக்கூடாது, லைட்டா. தண்ணி ஒண்ணுமே ஊத்தாண்டா, கொஞ்சம் கட்டியா இருக்கட்டுனா.
ம்.
இனிமேல் தாளிச்சிருவோமா?
ம்.
கொதிக்க வைக்காண்டாம், தாளிச்சு மட்டும் தான் ஊற்றணும். ரெண்டுக்குமே நான் தாளிக்க கடலை எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம கார சட்னிக்குனா
ம்.
ரெண்டு ஜீரகமும் போட்டு இதுக்கு வந்து ஜீரகம் தேவைப்படாது. எதுக்கு?
தேங்காய் சட்னி.
எஸ், அதனால தொடச்சி விட்டு கடுகு, சின்ன உள்ளி போடணும், ரெண்டு மிளகாத்தூள், வேப்பிலை ரெண்டு நத்துக்குமே போடணும். கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டுன்னா
ம்.
இனி நம்ம வந்து தோசைக்கல்ல போடணும். மாவு ரெடி ஆயிட்டான்னு பார்க்கணும். இங்க பாருங்க, கட்டி ஆயிட்டா.
ம்.
நம்ம இனிமேல் என்ன செய்யணும்? தோசைக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிடணும். ஓகே, தோசை கல்லையும் போட்டுருவோம்னா இதை வந்து இனி மீடியத்தில் வச்சுக்கோம். லைட்டாக வெந்ததுக்கு அப்புறம் நம்ம மீடியத்தில் வச்சுக்கோம்னா
ம்.
ஓகே. இது என்ன செய்ய போறேன்னா சிம்ல வச்சாச்சு.
சிம்பிளாக பட்டா போதும்.
இல்லை ஒரு ஒன் சைடு தான் நான் வைக்க போறேன், ஃபுல்லாக வைக்கல.
ஆ ஆமாம் ஆமாம்.
நான் கறி தோசை மாதிரிலாம் பண்ணலை.
ம்.
இதுக்கு மேலே கண்டிப்பாக இது போடணும்.
எண்ணெய் ஊற்றி விடணும்.
எண்ணெய் ஊற்றுறதுக்கு பதிலாக நான் வந்து பட்டர் இருக்குல்ல, ஒரு இது பட்டர் வச்சு என்ன செய்ய போறேன்னா, இதா இருக்கா, நல்லா கிறிஸ்பியாக வந்துட்டா ஒரு டூ மினிட்ஸ் இப்படி கிடக்கட்டு.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து அப்படியே மாற்றி போடணும், போட்டுட்டு எடுக்கணும். ஓகே, இதை இதே மாதிரி இந்த ரெடி ஆயிட்டா இதை வந்து
ஒரு தோசை போதும் போல இருக்கா?
எஸ் இதுல வெறும் பட் இது மட்டும் போட்டா போதும். போட்டுட்டு மோல்டு பண்ணி விட்டுருவோம்னா
கத்தி வச்சு பண்ணுறீங்களா?
எஸ் கத்தியில இருக்கிறது வேஸ்ட் ஆகாதுல்ல சேஃபா. வேணும்னா கொத்தமல்லி கீரை போட்டுடணும். கம்பல்சரி கிடையாது இதுக்கு மசாலா, இதுக்கு ஊத்தப்பட்டு இதுவுமே அதே மெத்தடு தான்.
வேகலை.
வேகலை நம்ம வந்து இதை வந்து அப்படியே திருப்பி என்ன இருக்குல்ல, இதை வந்து அப்படியே
ம்.
இந்த தோசைகள்ல ஊட்ட இந்த மெத்தடில் தான் வரும். இந்த நேரம் இது நல்ல முருகல் முருகட்டு முருகனப்புறம் மாற்றலாம். பிளேட் எடுப்போமா?
ம்.
ரெண்டு தட்டு எடுப்போம். அப்படி அதான் இதில் உள்ள மேட்ரே தான். பிரித்து பார்த்தாதான் சூப்பராக
ம்.
தெரியுது.
இதையும் எடுத்துட்டு சாதா தோசையும் சுடனாலுமே இந்த தோசைகள் இதுல வந்துடும் இந்த மாவுல.
ம். இந்த கார சட்னி கூட மேலே ஊற்றி இது பண்ணலாம்.
அதுக்கு இல்லை
தேங்காய். இதுக்கு தான் சில்லி ஃப்ளேக்ஸா?
நல்லெண்ணெய் இருக்குல்ல
ம்.
போட்டு நல்லா இப்படி இது வந்து நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வர்றது வரைக்கும்
ம்.
இந்த மாதிரி ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணுங்க.
ம்.
நம்ம சாதா தோசை மாவுல ட்ரை பண்ணதோட இந்த மாதிரி ரவை தோசையில பண்ணோம்னா சூப்பரா இருக்கும். நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும்.
ஆமாம்.
ஏன்னா ஒரு கால் பங்கு எல்லாமே வெந்திருக்கணும்.
ம்.
வெந்ததுக்கு அப்புறம் நம்ம ரெடி பண்ணிட்டோம்னு வைங்களாம். இந்த பிளேட்ல எடுக்கவா?
ஆமாம். இல்லாட்டா சென்டரில் வச்சிடணும்.
அதில் எடுப்போம் பிளேட்ல.
ம்.
ஆஃப் பண்ணிடுறேன்னா சூப்பரா லேட்டா இருந்தாலும் டேஸ்டா சூப்பரா ஒரு தோசை ரெடி பண்ணியாச்சு.
தோசைகள்.
தோசைகள் ஓகே. அங்க பாருங்க, சன்னா வச்சு ஒரு மசாலா தோசை, உருளைக்கிழங்கு வச்சு ஒரு மசாலா தோசை, ஒண்ணு கார தோசை.
ம். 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 அதுக்கு ஆப்டா
ஆப்டா சூப்பரான ஒரு தக்காளி சட்னியும் சேராது, கார சட்னியும் சேராத ஒரு சட்னி. அடுத்தால வந்து இது தேங்காய் சட்னி.
தேங்காய் சட்னி.
ஓகே, இதெல்லாம் சிம்பிளா நம்ம செய்யக்கூடியதான். ஐயோ தோசை மாவு இல்லை அப்படின்னா ரவை தோசை வச்சு ரெடி பண்ணலாம். ஆனா ரவையை எவ்வளவுக்கு எவ்வளவு ஊற வைக்கமோ அது வரைக்கும் அது வந்து சாஃப்ட் ஆயிரும். ஓகே, செய்து பாருங்க. இது நம்ம Vadamathi Samayalல ட்ரை ட்ரை பண்ணுங்க. இதையும் ட்ரை பண்ணிட்டு உங்க ஃபீட்பேக் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்னைக்கு பன்னிரெண்டாவது நாள். இது போல இன்னொரு வீடியோ நாளை பார்ப்போம். பாய்.